அனுராதபுரத்தில் சேவையாற்றி வந்த பெண் மருத்துவரை தவறான முறையில் அவரை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு செய்த 34 வயதை கொண்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
போலீசாரால் கடுமையாக தேடப்பட்ட நிலையில தான் அவரை கைது செய்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமாம் சொன்னாங்க. 5 குழுக்களை கொண்ட போலீஸ் குழுவினர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், அதிரடிப்படையினர் அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்.
கைது செய்யப்பட்ட பிறகு விசாரணைக்கு உட்படுத்தும் போது நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது. இவருக்கு 34 வயது என்று தெரிய வந்திருக்கிறது. முன்னாள் ராணுவ சிப்பாய் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
ராணுவத்தில் இருக்கும்போது ஏதோ அவருக்கு துப்பாக்கிச் சூடு காயம் ஏதோ வந்ததாம். பிறகு அங்கிருந்து தப்பிச்சு போனாராம். போன பிறகு காவி உடை அணிந்து மறைந்து வாழ்ந்திருக்கிறார். ஒரு பிக்குவாக இருந்திருக்கிறார்.
ம். துறவியாக.
துறவியாக இருப்பது போன்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு நிறைய நாட்கள் மறைந்திருந்திருக்கிறார். இல்லாட்டி தன்னை தெரியாத மாதிரி மாறு விஷயத்துல இருந்த மாதிரி இருந்திருக்கிறார்.
ம்.
அதுக்கு பிறகு கடத்தல் குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டு கடந்த 10ஆம் தேதி தான் பிணையில் அனுராதபுரம் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டு வெளியில வந்திருக்கிறார்.
ம்.
அப்படி 10ஆம் தேதி வெளியில வந்த பிறகுதான் அவர் அந்த வீதி வழியா போகும்போது இந்த பெண் மருத்துவர் தனியாக நடந்து வர்றதை கவனிச்சுட்டு பின்னால போய் கத்தியை வச்சு மிரட்டி பயமுறுத்தி அந்த அவருடைய வீட்டுக்குள்ளேயே போய் கதவை திறக்க வச்சு வீட்டுக்குள்ளேயே போய் அந்த பெண் மருத்துவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கைகளை கட்டி என கைகாலெல்லாம் கட்டி போட்டுதான் தவறான முறையில் இவ்வாறு அவர் உட்படுத்தி இருக்கிறார்.
ம். ம்.
அதுக்கு பிறகு தப்பித்து போகும்போது அவர் அந்த பெண் மருத்துவருடைய தொலைபேசியையும் எடுத்துட்டு போனார் இல்லையா?
அதுதான், அதுவும் ஒரு உதவியாக இருந்ததாம் இவரை பிடிப்பதற்கு. என்ன
இவரை பிடிக்கிறதுக்கு இவருடைய தொலைபேசி மற்றது இவருடைய அந்த இவர் எடுத்து சென்ற அந்த பெண் மருத்துவருடைய தொலைபேசி, இந்த இரண்டு சிம் அட்டைகளையும் வைத்து அவர் எங்க இருக்கிறாங்க இருக்கிறார் அப்படின்றத தேடி தேடி கடைசியில் அவரை பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு பக்கத்துல தான் எங்கேயோ அதுக்குள்ள போய் மறைந்திருந்திருக்கிறார். ஒரு புதர் மாதிரி ஒன்றுக்குள்ள மறைந்திருந்திருக்கிறார்.
பாத்தீங்களா? ம். ம். ம்.
உடம்புல இருக்கிற மிக முக்கியமான, அதாவது உடல்ல இருக்கிற எல்லா தீய கெட்டதையும் வந்து சுத்திகரிப்பு செய்து வெளியேற்றம் செய்கின்ற சிறுநீரகம் பற்றி பேச வேண்டிய தினமா இருக்கிறது.
ம். எனவே இந்த குறிப்பாக இதை வந்து நாங்கள் ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சிறுநீர் பாதிப்பால நாடெங்கிலும் உலகத்துல எவ்வளவு பேர் இந்த சிறுநீர் கிட்னி ஃபெயிலியர் என்று சொல்லுவாங்க, என்ன பழுதடைந்து காணப்படுகிறார்கள்.
சிறுநீரக பாதிப்பால.
மாற்று சிறுநீரகங்களை எல்லாம் முன் வந்து உதவி செய்கிற ஆக்களும் நிறைய பேர், நன்கொடையாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க நம்மவர் மத்தியில. அது சும்மா கொடுக்க கூடாது என்று சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாரும் பொருந்தோணும், இப்ப இந்த இது உங்களுக்கு பொருந்தோணும்.
பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தாது.
எனவே அந்த வகையில் அப்படியும் கொடையாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க எங்கள் மத்தியில்.
பொதுவா உடம்புல இருக்கிற உறுப்புகள்ல இந்த வயிற்று பகுதியில் அமைந்திருக்கிற இந்த சிறுநீரகம் மிக முக்கியமான ஒன்றாகத்தான் பார்க்கப்படுது.
ம்.
ஏனென்றால் சிறுநீரின் வழியாகத்தான் கழிவுகள் வெளியேற்றப்படுகின்றன.
ம்.
பொதுவாக உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான பணி இருக்குதானே. அதுலேயும் ரத்தத்துல காணப்படுற கழிவுப் பொருட்கள், அது மட்டுமல்ல உடலுக்கு தேவையற்ற தாதுக்கள், இவற்றையெல்லாம் வெளியேற்றுகின்ற வேலையை தான் இந்த கிட்னி செய்கிறது.
ம்.
மிக முக்கியமான ஒரு பணி. இது கட்டாயமாக சரியாக இயங்க வேண்டும். அதனால அது பாதிப்புக்குள்ளாகிற மாதிரி இருக்கக்கூடாது. தண்ணி நல்லா குடிக்கணும்.
ம்.
பொதுவாக அந்த கிட்னி பாதிப்பு வர்ற நிறைய பேர்கிட்ட சொல்லப்படும், நீங்க தண்ணி குடிக்கிறது போதாது அப்படின்ற மாதிரி.
அதே மாதிரி அந்த ரத்த ஓட்டம் அதிகமாக அந்த ஹை ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருந்தால் அந்த கிட்னியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான உடற்பயிற்சிகள், சீரான உடற்பயிற்சிகள், அது மட்டும் இல்லாமல் நீங்க சொன்ன மாதிரி தண்ணி குடிங்க, என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்திடணும்.
கட்டாயம் செய்யணும். ஏன்னா இந்த சிறுநீரகம் இருக்குது கிட்னி, இது இந்த தூய ரத்தத்தை உடல் முழுவதும் பரப்புற வேலையை தான் செய்யுது. அப்ப அந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு பணி எங்களை செய்கிறது. அதனால் பாதுகாப்பாக கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
பங்களாதேஷனுடைய முன்னாள் பிரதமர் இருக்கிறாங்க தானே மேடம் அம்மையார்.
மேடம் ஷேக் ஹசீனா அவர்கள்,
ஓ, அவங்களுக்கு இப்ப பல்வேறு குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சு பிடியானை எல்லாம் பிறப்பிச்சு நாட்டுக்கு கொண்டு வர சொல்லி இந்தியாவுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
அவங்க வந்து எப்போடு நாங்கள் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மாணவர்கள் மேற்கொண்ட போராட்டம் காரணமாக நாட்டை விட்டு தப்பி வெளியேறினார், இந்தியாவில் தஞ்சமடைந்தார்
பல்வேறு இந்தியாவில் தஞ்சம் அடைந்து இப்ப இந்தியாவிலே இருக்கிறாங்க, தெரியல என்ன.
என்றுதான் நினைக்கிறோம்.
இந்த நிலையில இப்ப ஹசீனா குடும்பத்தின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குதுனவா.
ஓ, இனி வர வர சொன்னாலும் வர மாட்டேன்றாங்க, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
ஓ,
இதை விட வேற வழி இல்லை என்று தற்போது நீதிமன்றம் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
மற்றது அவங்களோட குடும்பத்துக்கு சொந்தமான 124 வங்கி கணக்குகளையும் முடக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. 124 போதுமா?
போதுமா? இல்ல போதும் மட்டும் தான் இதோட முடிச்சிருக்கிறாங்க, இல்லாட்டி இன்னும் ஆரம்பிச்சிருப்பான்.
அதான் என்ன, எவ்வளவு தூரம் ஆடலாம் என்ன, ஓரளவுக்கு தானே ஆட முடியும் என்ன.
இவர் பதவியில் இருந்த காலகட்டத்தில் சித்திரவதை கூடம் உள்ளிட்ட பலவற்றை இவரே திட்டமிட்டு நடத்தினாராம். திட்டமிட்டு பலரை கொலை செய்தாராம். ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படி இப்படி நிறைய எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் அடுக்கிறாங்க. இப்படி இருக்கும்போதுதான் அவரை நாடு கடத்துமாறும் கோரப்பட்டது. தங்களை நாட்டுக்கு அனுப்புமாறு தற்போதைய பிரதமரால் பல விதமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனா எப்படியும் இவரை நாட்டுக்கு யாரும் அனுப்பல. இந்தியாவில் இருக்கிறாருன்னா இந்தியா கூட அனுப்பல. இப்படி இருக்கும்போது அவருடைய சொத்துக்களை இப்படி பறிமுதல் செய்யறதுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் வில்மோர் அவர்களும் பூமிக்கு வந்து சேரும் நாள் சம்பந்தமான விஷயத்துல தொடர்ச்சியாக இழுபறி நிலைமையே காணப்பட்டு இருக்கு.
கடந்த வாரம் சொல்லியிருந்தோம், கடந்த வாரம் இல்லை, இப்ப 2 நாட்களுக்கு முதல் சொல்லியிருந்தோம், இந்த மாத இறுதியில வருவாங்க அப்படின்னு சொல்லி, ஓ வருவாங்கன்னு சொல்லி, ஆனால் மேலும் தாமதமாகி காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
19, 20ஆம் தேதியில வருவாங்க. ஏனென்றா நேற்று எல்லாம் தயார்படுத்தல இருந்தது. இன்றைக்கு வெளிக்கிறதுக்காக இவர்களை ஏற்றி வர்றதுக்கான ஒரு வாகனம் என்ன அதை இலோன் மஸ்கருடைய நிறுவனம் வழங்கியிருந்தது. அதே மாதிரி ஒரு ராக்கெட் ரெடியா இருந்தது. ஆனா அந்த ராக்கெட் சரியாக இயங்கவில்லை. அதன் காரணமாக இன்று வெளிக்கிட வேண்டியது, ஆனா வெளிக்கிடையில பழுது பார்த்துட்டு இருக்காங்களாம்.
பாருங்கள் என்ன,
சரியா பழுது பார்க்கப்பட்டு எல்லாம் சரி என்று சொன்னா நாளைய தினத்துல காலையில 5 மணிக்கு முதல்ல 4:56 ஏதோ அப்படி ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்துக்கு பூமியிலிருந்து புறப்பட்டு சென்று இவர்கள் இருவரையும் ஏற்றி வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படி தாமதம் ஆயிட்டு இருக்கிறேன்?
பல பல சிக்கல்கள் தான் இல்லையா?
ம் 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 ம்.
ரைட் இல்லையா? ரைட் இல்லையா? ரைட் இல்லையா? ரைட்.